அப்படியா? சரி சரி. முதல் உத்தரவு குணத்தூர் எல்லை.
குணத்தூர் தான் வாங்க.
தனியா
நீங்களும் வாங்க, குணத்தூர் தானே?
ஆ
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
3 முறை காலில் விழுந்துட்டு வா.
அப்படி திருப்புங்க, அப்படி திருப்புங்க.
வரலாம்.
உங்களை தான் வாங்க.
ஏதோ உன்னுடைய கட்டுமனைக்கு போன, சரியா? அந்த எல்லையில என் தங்கை மாரி ஆலயம் ஒண்ணு இருக்கும், இருக்கா?
சரி இருக்குங்க சார்.
உன்னுடைய வீட்டுக்கு போற வழியில ஓடுற கங்கை எதிர்புறமாக சுடுகாடு ஒன்று இருக்கும்.
சைடில் இருக்குதுங்க.
அதைத்தான் சொல்றேன்.
ஆமாம்.
அதை தாண்டி வீட்டுக்கு போகும் பொழுது இப்ப உடல்நிலைக்காக பேசணுமா, தொழிலுக்கு பேசணுமா, ஒரு பிள்ளைக்காக பேசணுமா?
உடம்பு தான் ஒன்றும் சரியாக இல்லை சாமி. பாதி நல்லா இருக்குங்க.
எது பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் முதல்ல இருந்து அந்த நிலைமைக்கு மாற்றம் இருக்கும், இருக்கா?
ஆமாங்க. ஆமாங்க. இருக்கு.
இன்னும் பூர்ணமாக குணப்படுத்தி தரணும் என்பது உன் ஆசை.
ஆமாங்க.
அது இல்லாத பொருளாதாரத்தை உயர்த்தி தொழிலை வளர்த்தி செல்வமா வாழ வைத்து தரணும்.
எல்லாம் உட்காருங்க. இப்போ வாங்க மாட்டார்.
ம்.
தனக்குன்னு ஒரு இருக்கும் இடத்தை உருவாக்கி அமைத்து அந்த இடத்துல வாழணும் என்பது உன் ஆசையும் சிந்தனையும்.
ஆமாங்க சார்.
என்னுடைய கனியை கொண்டு போய் இரண்டா அரைஞ்ச பாயை தேய்ச்சி குளிச்சுட்டு புழிஞ்சு சாப்பிடணும், சரியா?
சரி.
என் விபூதியை 7 நாளைக்கு தண்ணியில ஓட்டு குடிக்கணும். இந்த உடல்நல பிரச்சனையை தீர்த்து தருகிறேன்.
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க எல்லாரும்.
மருத்துவர் அணுகாம என் அருளாலேயே சரி செய்து கொடுப்பேன்.
சரி.
தீர்த்து தருவேன், கலங்க வேண்டாம், சரியா?
வீட்டில் சண்டையா பொதுவான சண்டை வரும் சாமி, பார்த்து கொஞ்சம்.
அவருடைய செயலும் சிந்தனையும் மாற்றி தருகிறேன், சரியா? அவருடைய பக்திக்கு செயலுக்கு மாறாம இணங்க வைத்து செயல்படுத்தி அமைச்சு கொடுக்கிற, கலங்க வேணாம். வேற என்ன கேட்கிற?
வாங்க மாட்டாரு, அப்புறமா தான் வாங்குவார்.
சாமி ஒரு ரெண்டு ஜாதகம் பார்த்தேங்க சாமி. அது பொண்ணு அமைய மாட்டேங்குது. ஏதோ ஒரு காசு வேணும்.
அது நானே சொன்னேன், தொழிலுக்கு வளர்த்தி பொருளாதாரத்தை அமைச்சு தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
சரி.
உறுதியா வெல்லும், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி.
இந்த 2 கனியில ஒரு கனியை கொண்டு போய் வெற்றி கனியா பூஜை அறையில வைத்துக் கொள்ளணும்.
சரி.
இன்னொரு பழத்தை நான் சொன்னது போல ரெண்டா அறுத்து பாதி தேய்ச்சி குடிச்சிட்டு புழுந்து சாப்பிடணும்.
சரி.
ஜெயமாகும், அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
உன்னை அடுத்து அழைக்கிறேன்.
சாமி.